அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025 செப்டம்பர் மாதத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த அதிர்ச்சிகரமான தகவல்லாம் காத்திருக்குது, எவ்வளோ சவாலான விஷயங்களெல்லாம் அவங்க சந்திக்க போகிறாங்க, அவங்க வாழ்க்கையில் கவனமாக இருக்க வேண்டிய தருணம் எது அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக இந்த வீடியோவில் போட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய திருமண வாழ்க்கை, தொழில், ஆரோக்கியம், கல்வி, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் செப்டம்பர் மாதத்தில் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். வீடியோவை தொடர்ந்து பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும். சரிங்களா? சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் முடிவடைஞ்சிருச்சு இல்லைங்களா? ஆகஸ்ட் மாதம் நிறைவடைஞ்சு செப்டம்பர் மாதம் தொடங்க போகுது. 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, அதற்கு உண்டான பரிகாரங்கள்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும். அப்படி இந்த கிரக மாற்றமானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களை தரலாம், சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் தரலாம். அப்படி பார்க்கையில் இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தளவில் பல்வேறு கிரகங்களினுடைய முக்கிய பெயர்ச்சிகள் நடைபெற இருக்குது. அந்த வகையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் கடகராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் நடைபெற போகுது, அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்க போகுது, அதிர்ஷ்டம் உண்டா இல்லை கவனமாக இருக்க வேண்டிய பகுதிகள்லாம் என்ன, அவங்க வாழ்க்கையில் என்னென்னலாம் நடைபெற போகுது, எவ்வளவு முக்கியமான தருணங்கள்லாம் காத்திருக்குது இந்த மாதத்தில் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். கடகராசிக்காரங்களுக்கு மாதத்தினுடைய பிற்பகுதி அற்புதமான மாதமாக இருக்கும். இரண்டாம் அதிபதியான சூரியன் மாதத்தின் முதல் 15 நாட்களில் இரண்டாம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் இடத்துக்கு வருவார். 12ஆம் இடத்துல இருந்த குரு சுக்கிரன் அமைப்புகள் மாறிவிடுங்க. அப்போது மாத ஆரம்பத்தில் ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறது அப்படிங்கிறது ராசியை சுபத்துவப்படுத்தும். சரிங்களா? அப்படி இருக்கையில் ஒரு சூப்பரான பலன் தான் உங்களுக்கு காத்திருக்குது. குரு பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. செவ்வாய் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு குருவினுடைய பார்வையிலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு. செப்டம்பர் மாதம் முதல் 15 நாட்களுக்கு வியாபாரம், வேலை, தொழிலில் சிறு சிறு பிரச்சனை ஏற்பட்டாலும் மாதத்தோட பிற்பகுதியில் ஒரு அட்டகாசமான ஒரு அற்புதமான பலன்கள் உங்களுக்கு காத்திருக்குதுங்க. வேலையிலிருந்து வேறு வேலைக்கு மாறுறது, புதிய தொழில் தொடங்குறது, இந்த மாதிரியான அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடைபெற போகுது. நீங்கள் நினச்ச வேலை, நினச்ச இடம் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்குதுங்க. தொழிலை பொறுத்தளவில் உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள் தான் கிடைக்க போகுது. 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாவற்றையுமே தைரியமாக ஃபேஸ் பண்ண போகிறீங்க. 45 நாட்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய நிலையில் உங்கள் ராஜ யோகாதிபதியான செவ்வாய் 4ஆம் இடத்துக்கு வராரு. அப்போது குருவினுடைய பார்வையிலையும் இருக்கிறாரு. அதனால் தொழில் ரீதியிலான முடிவுகள் அனைத்துமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். வியாபாரத்திலிருந்து வந்த போட்டிகள்லாம் உங்களை விட்டு தூள் பறக்க போகுது. வியாபாரமாக இருக்கட்டும், தொழில், வேலை, விவசாயம், படிப்பு, இந்த மாதிரி அனைத்து விஷயங்களையுமே மிகப்பெரிய மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் ஏற்பட போகுதுங்க. 10ஆம் இடத்தை 9ஆம் அதிபதி பார்வை பெற்று ஜீவனாதிபதி பார்க்கறதுனால தொழில் முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. 2, 8 ராகு இருக்கிறதுனால சிறு சிறு பாதிப்புகளை சந்தித்து வந்திருந்த நிலையில இனி அந்த நிலை மாறும். கணவன் மனைவி உறவு மிகவும் அற்புதமானதாக அமையும். காதல் விவகாரங்களை பொறுத்தளவில் காதல் தோல்வி அடைந்து பெரிய பாதிப்புகளை சந்தித்தவங்களுக்கு இனி நல்ல காலகட்டமாக இருக்க போகுது. சிலருக்கு புதிய காதல் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. உயர்ந்த சிந்தனைகள், அவங்கள விட ஒரு பெட்டர் சாய்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. வரக்கூடிய யோகமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. 12ல் குரு இருக்கிறதுனால செலவுகளும் ஓரளவு இருக்கும். இவை அனைத்துமே இந்த அக்டோபர் மாதத்தில், வரக்கூடிய அக்டோபர் மாதத்தில் கண்டிப்பாக மாறிடும். இதுவரை பட்டு வந்த அனைத்து துன்பங்களுக்கும் விடிவு காலம் கிடைக்க போகுது. குருவும் சுக்கிரனும் 8ஆம் இடத்தை சேர்ந்து பார்க்கறதுனால சிலருக்கு பங்கு சந்தை கை கொடுக்கும். கடந்த காலத்தில் அஷ்டமத்தில் சேர்த்து வைத்த பணத்தை இழந்தவங்களுக்கும் பணம் திரும்பி யோகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த காலகட்டமாக உங்களுக்கு இது இருக்கும். இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தளவில் கடகராசி என்பர்களுக்கு பல விஷயங்களில் சாதகமான பலன்களை கொடுத்தாலும் சில விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். மாதம் முழுவதுமே குரு உங்களை 12வது வீட்டில் இருக்கிறாரு. இது உங்களுடைய மனதில் மத நிகழ்ச்சிகளில் ஆர்வத்தை எழுப்பக்கூடியதாக இருக்கும். இந்த வேலைகளால் உங்கள் செலவுகளும் அதிகரிக்கும்.
சனி பகவான் மாதம் முழுவதுமே 9ஆம் வீட்டில் இருப்பார். செவ்வாய் பகவானின் செல்வாக்கின் கீழ் இருக்க போறாரு. அதனால நீங்கள் பயணங்களின் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். எந்த பயணத்தையுமே முழு தயாரிப்புடன் மட்டுமே செல்வது நல்லது. ரொம்பவே கேர்ஃபுல்லாக செல்லணும். வெளியூர் பயணங்களுக்கு ஒரு பிளான் பண்ணி ரொம்ப பாதுகாப்பாக சென்று வரணும். மாத தொடக்கத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் 2ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சை பயன்படுத்தி மக்களை கடுமையாக பேசுவதை தவிர்க்கணும். வேலை செய்பவர்களுக்கு நேரம் சாதகமாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய வேலையில் உறுதியாக இருப்பீங்க. இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்பின் பலனை பெறுவீங்க. வியாபாரம் செய்பவங்களுக்கு நல்ல லாபத்தை பெறலாம். வியாபாரத்தில் புதிய உறவுகள் மற்றும் பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். திருமண உறவை பொறுத்தளவில் ரொம்பவே இனிமையாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். திருமணம் ஆகாத தம்பதிகளுக்கு கூடிய விரைவில் திருமணம் கைகூடி வர வாய்ப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்தளவில் கடின உழைப்பால் நல்ல பலன்களை பெறுவீங்க. இந்த மாதத்தை பொறுத்தளவில் பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. மாத தொடக்கத்தில் உங்களுடைய 7வது வீட்டில் சுக்கிரனின் பார்வை படுறதுனால உங்கள் உறவுல அன்பையும் காதலையும் அதிகப்படுத்தும். ஒருவருக்கொருவர் கவனம் செலுத்துவாங்க. திருமண வாழ்க்கையில் ரொம்பவே சிறப்பாக இருப்பீங்க. சனி பகவான் மாதம் முழுவதும் 9ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டை பார்க்கறதுனால உங்கள் முயற்சி மற்றும் கடின உழைப்பின் மூலம் செல்வம் பெறக்கூடிய காலகட்டம். உங்கள் நிதி நிலையை பலப்படுத்துவீங்க. உங்கள் கொலஸ்ட்ரால் அளவு, வயிற்றில் பிரச்சனை, திடீர் அசௌகரியம் வயிற்றில், இந்த மாதிரி சில சில ஜீரண பிரச்சனைகள்லாம் ஏற்படும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 14, 18, 21. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் உள்ள விநாயகர் ஆலயத்துக்கு சென்று நெய் தீபமிட்டு வணங்கி வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.